காலைல இருந்து கம்பெனில ஃபுல்லா வேலை, நொங்கு எடுத்துட்டாங்க போட்டு. உடம்புல ரொம்ப அசதியா இருக்கு. முடியடா சாமி, அப்படியே சாஞ்சு படுக்கலாம் போல வருது. கலா, கலா,
இப்பதான் வந்தீங்களா? வீட்ல என்னால இருக்கவே முடியல. அம்மா ரொம்ப டூ மச்சா பேசுறாங்கண்ணே, வந்து என்னன்னு கேளுங்க.
என்னது?
நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு காதுல விழுலையா? உங்க முன்னாடி தானே கத்திட்டு இருக்கேன். என்னாச்சு உங்களுக்கு?
கம்பெனில ஃபுல்லா வேலை பார்த்து அலுப்பா உட்காந்துருக்கேன், என்கிட்ட வந்து இப்படி காத்து காட்டுன்னு கத்திட்டு இருக்கியே.
யார் கத்திட்டு இருக்கா? அம்மா என்கிட்ட கத்திட்டு இருக்காங்க தேவையில்லாம. வந்து கேளுங்கன்னு சொன்னா நீங்க பாட்டுக்கு உட்காந்துருக்கீங்க.
இப்ப என்ன வேணும் உனக்கு? புருஷன் வேலையை முடிச்சு கலப்பா வந்திருக்காரே, முகத்தை பார்த்தா தெரியாது உனக்கு? அந்தோனி உன் பேர் சொல்லி தானே கூப்பிட்டேன், தண்ணி எடுத்துட்டு வர வேண்டியதானே? அந்தோனியே ஆரம்பிக்கிற?
என்ன ஆனந்த் இவ்வளவு கோவமா பேசுறீங்க? நீங்க பொழுதனைக்கு கம்பெனில ஃபுல்லா வேலை பார்த்தா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு மனுஷனை புடிச்சு பாடா படுத்துறியே.
யார் பாடாப்படுத்துறது? உங்க அம்மா தான்.
அம்மா உனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியாதா?
ஆனந்த் is too much. நீங்க பேசுறதே சரியில்லை. வந்ததுல இருந்து என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. போதும் சப்போர்ட்டா எனக்கா தான் பேசுவீங்க. இப்போ என்ன உங்க அம்மாக்கு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள வேலை இருந்து கலப்பா வந்திருக்கானே, அவன் சொன்ன மாதிரி தண்ணி மொத்தம் தர தெரியாது. இந்தாப்பா ஆனந்த், தண்ணி குடி மொத.
தேங்க்ஸ்மா, இப்பதான் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு.
எதுக்குப்பா நன்றி எல்லாம் சொல்லிட்டு இருக்க? பெத்த அம்மா கிட்ட நன்றி எல்லாம் தேவையே இல்ல.
இல்லம்மா, உன் மருமக கலா தான் சொல்லுவா, யார் ஹெல்ப் பண்ணாலும் thanks சொல்லிட்டு.
யார் ஹெல்ப் பண்ணாலும் thanks சொல்லலாம். ஆனா புருஷனோ பொண்டாட்டியோ, என் பையன் நீ யார் ஹெல்ப் பண்ணாலும் நன்றி எல்லாம் சொல்லக்கூடாது, சரியா?
ஆ சரிம்மா, நீ சாப்பிட்டியாம்மா?
நம்ம எதாப்பா சாப்பிடணும். ஆனந்த் வந்தல இருந்து என்கிட்ட சிடு சிடுன்னு பேசிட்டு இருந்தீங்க, இப்போ உங்க அம்மா கிட்ட சாந்தமா பேசுறீங்க. என்ன ஆனந்த் இதெல்லாம்?
எங்க அம்மா வந்தோடனே எனக்கு தகுச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தாங்க. நீ ஏதாவது செஞ்சியா? அதுல இருந்து உன் பிரச்சனை இல்லாத குறிக்கோளா இருந்தியே. வெயில இருந்து வந்திருக்கானே, ஏதாவது கொடுப்போம்லாம் தெரியாது உனக்கு. வெளியே போயிட்டு வந்த புருஷனுக்கு காப்பி தண்ணி கொடுக்கலாம் உனக்கு தெரியாது. பிரச்சனைய பெருசு பண்ணதான் தெரியும் உனக்கு.
யார் பிரச்சனை பெருசு பண்ணது? நீங்க இல்லாத வரைக்கும் உங்க அம்மா என்ன எப்படி பேசுனாங்க தெரியுமா? அவ இவ அப்படிலாம் பேசுறாங்க.
எங்க அம்மாக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்துருப்பேன், அதனால பேசியிருப்பாங்க.
என்ன ஆனந்த் இப்படிலாம் பேசுறீங்க? நல்லா நான் சொல்றதான் கேட்பீங்க, எது வந்தாலும் நான் சொல்ற தலையாட்டுவீங்க. உங்க அம்மா வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதுங்காட்டி உங்க அம்மா பக்கம் சாஞ்சிட்டீங்களே. என்ன ஆனந்த் இப்படிலாம் மாறிட்டீங்க நீங்க?
அதெல்லாம் மாறவே இல்லை. நீ பாட்டு குதிர்க்கமா ஏதாவது பேசிட்டே இருக்காத. இது வேற உடம்பு அசதியா இருக்கு, நான் போய் உள்ளார போய் படுக்கிறேன்.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க உள்ளாரெல்லாம் போக கூடாது. என்ன புருஷன் அலுப்பா வந்திருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேங்கிறாரு, இதுக்கு கூட படுக்க விட மாட்டேங்கிறியா நீ? பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ற நீ. ஹலோ கிராண்ட்மா, உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, எங்க வீட்டுக்காரர் தான் பேசிட்டு இருக்கேன், சரியா? நீங்க வாய் மூடுங்க. பாப்பா, நான் கிராண்ட்மா இல்ல, மதுரை இல்ல. கோபத்துல எல்லாத்தையும் மாத்தி மாத்தி பேசுறேன். யார் கோவப்படுத்துறது, நானா நீங்களா? நீங்க இல்லாத வரைக்கும் நான் நிம்மதியா இருந்தேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் நிம்மதியே போச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் உன் நிம்மதி போயிடுச்சா? ஆமா, ஃபுல்லா என் நிம்மதி போயிடுச்சு. என் வீட்டுக்காரரும் மாறிட்டாரு, என் பையனும் என் பக்கம் இல்ல, ஃபுல்லா உங்க பக்கம் சாச்சிட்டீங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் என்னதான் சொக்குப்படி போட்டீங்களோ தெரியல.
வேண்டாக்கலா, தேவையில்லாம பேசாதாமா. நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. உங்க அம்மா அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது.
இல்ல இல்ல, உங்க அம்மா பெரிய வில்லித்தனம் தான் பண்ணுது. நான் வீட்டுல இல்லாதப்ப என்னை பத்தி உங்ககிட்ட இல்லாதே போலதே சொல்லி வச்சு உங்களுக்கு எனக்கும் சண்டை மூட்டை பாக்குது உங்க அம்மா. பாத்துக்கோங்க, இதெல்லாம் நம்பிட்டு இருக்காதீங்க. கடைசி வரைக்கும் கூட வருது நானும் உன் பிள்ளைங்க மட்டும்தான். உங்க அம்மா என்ன முன்ன சொன்ன மாதிரி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான், அதனால பார்த்து நடந்துக்கோங்க.
சின்ன பிள்ளையில எங்க அம்மா வளர்த்துருக்காங்க, அவங்கள பத்தி எனக்கு தெரியாதா? சொல்றதை வச்சு நான் முடிவு பண்ணுமா?
என்ன ஆனந்த் இப்படி பேசுறீங்க?
பிள்ளைக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சோனே வந்தோடனே தண்ணி கொடுத்தாங்களே, அது போதாதா?
நீங்க வெளியே இருந்து வரும்போது நானும் தானே தண்ணி வந்து கொடுப்பேன். உங்க அம்மா ஒரு நாள் இருந்து என்னை வீட்டுல ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, அதனால தான் உங்ககிட்ட கோவத்தை காமிச்சேன். ஏன்னா என்ன ஆனந்த் வேணும் என்ன கேட்டு தானே உங்க எடுத்துட்டு வருவேன். புள்ள ரெஸ்ட் எடுக்கணுங்குது சரியா? நீ வள வள கொல கொலன்னு பேசிட்டு இருக்காத. நீ உள்ளார போய் சமையல் வேலையை பாரு போ. அவனே பசியில வந்திருப்பான், சீக்கிரம் சமைச்சின்னு வச்சுக்கோ, சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பிடுவான். மதரில்லா உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன், திருப்பி பேசிட்டே இருக்காதிய.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், எங்க அம்மா ஓவரா பேசுறிய நீ. ஒரு அற விட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் நீ.
நீங்க அரைவீங்களா? அரைங்க பார்க்கலாம். தம்பி ஆனந்து வேண்டாம் விடுப்பா, அதான் என்னன்னு தெரியாம உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா, நீ வேற அவகிட்ட சண்டை போட்டு நிம்மதி கெடுத்துக்காதப்பா.
பாரு எப்படிலாம் அவ குறை பேசிட்டு இருக்கான்னு உன்னை பத்தி, அதுவும் ஏன் முன்னாடி.
விடுப்பா, அவளை பத்தி தெரியாதா? உன் பொண்டாட்டி கல்யாண புதுசுல இருந்தே இப்படிதான் இருக்கா, கொஞ்சம் கூட மாறல. அதனால நீ விட்டு தள்ளு, நீ போய் உள்ளார போய் ரெஸ்ட் எடுப்போ.
இல்லம்மா, எப்படிம்மா இவ பேசலாம் உன்னை பத்தி?
சரி விடு விடு, நானே அமைதியா இருக்கேன், நீயே டென்ஷன் ஆகாத. உள்ளார படுத்து தூங்கு, கோவப்படாத, கோவத்தை நிப்பாட்டு சரியா? அம்மா சொல்றதை கேளு, உள்ளார போ, போய் நல்லா படுத்து தூங்கு, கலப்பா இருக்குன்னு. இப்படியே சண்டை போட்டு அடிச்சேன்னு வச்சுக்கோ, அப்ப மேற்கொண்டு அவளும் பேசுவா, அப்புறம் உனக்கு தான் தலைவலி வரும், அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு சேர்க்கிற மாதிரி ஆயிரும். சொல்றேன் கேளு போ.
நான் உள்ளார போய் படுத்துட்டேன்னு வச்சுக்கோ, திருப்பி அவ சும்மா இருக்க மாட்டா, உன்கிட்ட சண்டை ஆரம்பிப்பா.
சண்டை ஆரம்பிச்சு நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிம்மா, உங்களுக்குள்ள சண்டை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நான் உள்ளார போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ம் சரி போப்பா.
இருக்கட்டும்டி, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன். பேசின பேச்சுக்கெல்லாம் வட்டி முதலமா வந்து தரேன்டி உனக்கு.
யாரு வட்டி மூலமா தராங்கன்னு பாத்துக்கலாம். பாடி பேசிட்டு போறீங்க, நில்லுங்க ஆனந்த், ஆனந்த் நில்லுங்க. எனக்கு பதில் சொல்லாம நீங்க பாட்டுக்கு போறீங்க. ஏண்டி கூறு கெட்டவளே, கொஞ்சமாவது உனக்கு தீவு இறக்க இருக்கா? ஒரு மனுஷன் எவ்வளவு வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு கலப்பா வருவாரு, அந்த மனுஷங்கிட்ட போய் இப்படி காற்று காட்டுன்னு கத்திக்கிட்டே இருக்கியே. நீ குழந்தைய பெத்துட்ட, இன்னமும் அந்த பக்கம் உனக்கு தெரிய மாட்டேங்குதே. அதனால இல்ல என்ன புருஷன் இருக்கவும் அமைதியா பேசிட்டு இப்ப என்கிட்ட கோவத்தை காமிக்கிறீங்களா? ஓ இதான் உங்க நடிப்பா? உன்னைய மாதிரி எனக்கு நடிக்கவும் தெரியாது, பின்னாடி புரணி பேசவும் தெரியாது சரியா? யார் புரணி பேசுறா? நானா? அதான் நான் பாக்குறேனே, உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி என்னை பத்தி இல்லாத போதெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே. இல்ல அதெல்லாம் வேற ஒட்டு கேக்குறீங்க. கிரேட் கிரேட். ஒட்டெல்லாம் கேட்கல, எனக்கு காலையில உள்ள மாதிரி தான் நீ பேசுறியே. அப்ப நான் பேசினேன்னா நீங்க மட்டும் தானே உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கீங்க? நான் பொண்ணுகிட்ட உன்னை பத்தி புறணியும் சொல்ல மாட்டேன், தப்பாவும் சொல்ல மாட்டேன். என்னை பத்தி நீங்க உங்க பொண்ணுகிட்ட பேசுனதை நான் தான் கவனிச்சேனே. மருமவளேன்னு பாக்குறேன், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன் அவ்வளவுதான். என் பையன் உன்னை அரையாம விட்டுட்டான், நான் ஒரு ஆறு அரைஞ்சேன்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் கொட்டி போயிரும் பாத்துக்கோ, அப்புறம் பேசவே முடியாது. இந்த பாரு காட்டு கிழவி, இந்த வீட்டுல இனிமேல் உனக்கு இடம் கிடையாது. பேசாம மூட்டை முடிச்சுலாம் கட்டிக்கிட்டு உன் வீட்டே கிளம்பி போயிரு. இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை பேசினேன் அப்புறம் அவ்வளவுதான், இந்த கலா கலாவா இருக்க மாட்டேன். உன்னை அப்படியே மானபங்கப்படுத்திடுவேன் பாத்துக்கோ. யாரு நீ மானபங்கப்படுத்துறது? என் பிள்ளை உள்ளார படுக்க போயிருக்கு ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு, என் பிள்ளை உள்ளார படுக்க போயிருக்கு ரெஸ்ட் எடுக்க உன்கிட்ட நான் கத்தி பேசி நீ நாய் மாதிரி லொல்லு குலைச்சினா அப்புறம் அவ்வளவுதான், திருப்பி அவன் கோவம் வந்துரும், உன்னைய உண்டுலன்னு பண்ணிடுவான் பாத்துக்கோ. எனக்கு நம்ம சண்டை போற சத்தமே கேட்க வேணாம். நீ என்ன வேணா கத்திட்டு, நான் இந்த வீட்டை விட்டு நான் போகவும் மாட்டேன், இதே வீட்டுல தான் இருப்பேன் சரியா? எத்தனை நாளைக்கு இதே வீட்டுல இருப்பேன்னு பார்க்கலாம். எத்தனை நாளைக்கு என்ன, என் ஆயுட்காலம் வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். தொடர்ந்து பேச்சை நிப்பாட்டிக்கோ. நான் உள்ளார போய் படுக்கிறேன். கிச்சன்ல சமையல் வேலையை பாரு. வயசான மாமியார் இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு வந்த வீட்டுக்காரர் இருக்காரு, சின்ன பையன் இருக்கான், எல்லாருக்கும் சாப்பாடு செய்யணும்ல. பாடிக்கு உட்காந்து மூஞ்சி சுண்டிக்கிட்டு கத்திட்டு இருந்தீங்கன்னா ஒன்னும் செய்ய முடியாது சரியா? வயசான மாமியார் நான் இருக்கேன் வேற, அதனால போய் சீக்கிரம் சாப்பாடு செய்ய. எல்லாருக்கும் பசி வரும்ல, உனக்கு கோவம் வர மாதிரி எல்லாருக்கும் பசிக்கல. போ போ சமையல் கட்டில போய் சட்டு போடுன்னு எங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு எடுத்துருவா. என்னது உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை நான் செய்யணுமா? எனக்கு என் புள்ள என் புருஷனுக்கு மட்டும் தான் செய்வேன், உங்களுக்குலாம் செய்ய முடியாது. செய்ய முடியாதா?
சரி சரி, என் பையனை இப்பதான் படுக்க போயிருக்கான், எந்திரிச்சு வரட்டும். நானும் சொல்றேன், எனக்கு சமைக்க முடியாதுன்னு சொல்றாடா என்னன்னு கேளுன்னு. சாவி அவங்க கிட்ட தான் இருக்கு. கிட்ட எப்படி பேசணும் எல்லாத்தையும் நீங்களே கத்து வச்சுதான் பேசுறீங்க. அடி பாவி பாதகத்தி, என் பையன்கிட்ட நான் கத்துக்கிட்டு தான் பேசணுமாக்கும்? போடி, என் பிள்ளை நான் சின்ன பிள்ளைல இருந்து பாக்குறேன், அவனை பத்தி எனக்கு தெரியாதா? வாட் பாவி பாதகத்தி, மதன் இல்ல ஆரம்பத்துல இருந்து கல்யாணத்துல இருந்து இப்ப வரைக்கும் என் பேச்சு கேட்டு இருந்த என் புருஷன் இப்ப திடீர்னு உங்க பேச்சு கேக்குறாரு. மாடி மருமவளே, திருப்பி பழச கலரை பத்தியா? இப்ப இந்த அம்மா மேல பாசம் வந்திருக்கும் என் பிள்ளைக்கு, அதுக்கு என்ன சொல்றது? எப்படி உனக்கு உன் பிள்ளை மேல பாசம் வருதோ அது மாதிரிதான். இதுக்காக என் பிள்ளை நீங்களும் ஒன்னா? என் புள்ள தங்கம், நீங்க வைடூரியம். யாரு வைடூரியம்? மதன் இல்ல உன்னே நீயே சொல்லிட்டாதான் வைடூரியன்ட்டு. <laughs> நீ பேசுனதெல்லாம் போதும், 32 பல்ல காமிச்சதும் போதும். சரியா சரியா பல்லு விளக்குல இருக்கு, அதுதான் மஞ்சள் திட்டா ஒட்டிட்டு கிடக்கு. போ போய் பல்ல விளக்கு, அப்புறமேட்டு பேச வாங்கிக்கிட்டேன். என்ன ஊன்னு சொல்லி பயமுறுத்துறியா நீ? இந்த அரசி தமிழரசி எதுக்கும் பயப்பட மாட்டா, சரியா? அதெல்லாம் முன்னதான் எதுக்கெடுத்தாலும் பயந்துட்டு இருக்கிறது, மருமகிட்டே ஆகட்டும் யார்கிட்டே ஆகட்டும். இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. என் மவன்கிட்ட என்னைய பத்தி இல்லாத போலாத என்ன வேணா சொல்லிக்கோ, எனக்கு கவலையே இல்லை. வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனாலும் நான் போக மாட்டேன். அவனே சொல்ல மாட்டான், நீ என்ன சொல்றதுக்கு? அப்படியே கோவப்பட்டு பேசாம போய் சமைச்சிக்கிறோம். இப்போதைக்கு வேணா இந்த கலா அமைதியா போறேன்னு நினைக்கிறான். ஆனா ஒரு நாள் நீங்க என் கையில நல்லா சிக்குவீங்க. இப்ப பாருங்க, நானு உங்களை வச்சு செய்யறேன். வச்சு செய்யற வச்சு செய்யாம போ. முத சாப்பாடை போய் ஒழுங்கா செய், நல்லா டேஸ்டா, சரியா? பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். பேசுறதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நான் சேர்த்து வச்சு உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு உள்ளார வேலை இருக்கு, என் பிள்ளையும் சாப்பாடு பசிக்குங்க. உள்ளார போய் கிச்சன்ல வேலையை பாக்குறேன். அதனால உனக்கு இருக்கு மதனில்லா, வெயிட் அண்ட் see. போலி பொழப்பத்தவளே, இவளுக்கு வேற என்ன வேலை? ஏதாவது தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசிட்டே இருப்பா. என்னைய அவன் வீட்டுல இருந்து துரத்துற, பாத்துக்கலாண்டி. நீ ஏன் நானான்ட்டு சரியான காமெடி பீஸு. ராஜு, முத அந்த பையெல்லாம் எடுத்துட்டு உள்ளார கொண்டு போய் வைப்போ.
நீ எங்க போற? வா உள்ளார போலாம்.
முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துறேன்.
என்னம்மா வேலை இருக்கு உனக்கு?
முத சொல்றது கேளுடா, உள்ளார எடுத்துட்டு போடா பையன்.
ஒன்னும் புரிய மாட்டேங்குது. ஜவுளி கடையில இருந்து வரும்போது வண்டியில ஒன்னாதான் வந்தோம். இப்ப என்னன்னா என்னை மட்டும் உள்ளார போக சொல்லிட்டு நீ மட்டும் எங்கேயோ வெளியே போறேங்கிற.
அம்மா சொல்றது கேளுடா, ஒரு 10 நிமிஷத்துல வந்துருவேன், நீ உள்ளார எடுத்துட்டு போ.
சரி குடுமா, சீக்கிரம் வந்துடாமா.
ஆ வந்துடுறேன், நீ பப்பி கிட்ட ஃபோன் பேசிட்டு இரு.
ஆ சரிம்மா.
பையன் முத புடி, பையெல்லாம் எடுத்துட்டு பீரோல வை, சரியா? பாட்டுக்கு வெளியே வச்சிடாத.
எனக்கு என்னம்மா தெரியும், நீ வச்சாதான் சரி வரும். இந்த பீரோல வச்சுட்டு எங்க வேணா போவேன்.
இருடா, ஏன்டா நீ வேற, பீரோல தான் வைக்கிற, சரியா? அங்கங்கெல்லாம் வைக்க வேண்டாம்.
ம் சரிம்மா.
பார்த்து எடுத்துட்டு போ எல்லாத்தையும். கல்யாண புடவையெல்லாம் இருக்கு, பார்த்து பத்திரம்டா.
ம் சரிம்மா. கொஞ்ச நேரம் அப்படியே பப்பி கிட்ட பேசுவோம். அம்மா வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இன்னைக்கு என் பொண்டாட்டி ரொம்ப அழகா இருந்தாளே, கத்திரிப்பு கலர் புடவையில செம்மையா இருந்தா. என் கண்ணே பட்டுருச்சு. ஃபோன் பண்ணி அவளுக்கு திருச்சி சுத்தி போட சொல்லணும். Hello puppy.
இப்பதான் நினைச்சேன் உங்களை பத்தி, அதுங்காட்டி ஃபோன் பண்ணிட்டீங்க. என்ன மாமா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ம் வந்துட்டேன்டி. நீ வீட்டுக்கு போயிட்டியா?
வந்துட்டேன் மாமா.
என்ன பண்ற?
நானா இப்பதான் மாமா சேலையை கழட்டிட்டு சுடிதார் போட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படியா? சொல்லியிருந்தா நானே வந்து எல்லாத்தையும்.
என்னது? ஆ, கொழுப்பு தான் உங்களுக்கு.
இல்ல இல்ல, மாமனே அப்படியே கூப்பிட்டு உனக்கு ஈஸியா இருக்கும்ல வேலை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன வேணும் இப்போ? எதுக்கு ஃபோன் பண்ணீங்க?
மாமன் எதுக்கு ஃபோன் பண்ணுவேன்?
ஏன் அத்தை இல்லையா பக்கத்தில்? நீங்கள் பாட்டு இப்படி பேசுறீங்க.
அம்மா எங்கேயோ வெளியே போயிட்டு வரேன்னாங்க.
எங்கே போயிருக்காங்க அத்தை?
நானும் கேட்டேன், ஒண்ணுமே சொல்லல. சரி உள்ளார போ அப்படின்னாங்க.
சரி, துணிமணிலாம் எடுத்து வச்சிட்டிங்களா?
இல்ல இங்கே தான் இருக்கு.
எடுத்து வைக்கலையா? முத போய் எடுத்து வை மாமா, அப்புறமே நீ பேசு.
அம்மாவும் இதே தான் சொன்னாங்க. மேலே பேசுற ஆர்வத்துல நான் இங்கேயே வச்சிருக்கேன் அப்படியே.
அத்தை வந்து உங்கள்கிட்ட ஒரு ரிவீட் விடணும், அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
எங்க அம்மா என்னெல்லாம் திட்டலாம் மாட்டாங்க.
ம், திட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் திட்ட மாட்டாங்க. நான் வந்துட்டேன்னா
நீ திட்ட மாட்டேனே கொஞ்சம் வீல.
ம், கொஞ்சிட்டே இருப்பாங்க. அடிதான் விழும். நான் தான் உங்களை ரொம்ப திட்டுவேன்.
நான் என்னடி தப்பு பண்ணி திட்டுறதுக்கு?
இன்னைக்கு தான் கடையில் பெரிய தப்பு பண்ணீங்களே, நீங்கள் பாட்டு கோச்சிட்டு உள்ளார போனீங்களே, அது என்னவா?
அது என்கிட்ட சரியா நீ பேசாம இருந்தே, அதனாலதான்.
இதுக்காக நீங்கள் அப்படி கோச்சிட்டே போவீங்களா? அப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளோதான். என் கையில கையங்களோமா சிக்கனின்னு வச்சுக்கோங்க, வச்சு செஞ்சிருவேன். தனியாக சிக்கனீங்கன்னா அவ்வளோதான், மாட்டினீங்க.
நான் கூட இங்க தனியா தான் இருக்கேன்.
நானும் இங்கே தனியாக தான் இருக்கேன்.
வேணும்னா மாமே அங்க கிளம்பி வந்துட்டுமா?
ஆ, பிச்சு பிச்சு அடிதான் உங்களுக்கு.
என்னடி இப்பயே அடிக்கிறேங்கிற?
ஃபோன் பேசி மொக்கப்படாத மாமா, எனக்கே டயர்டா இருக்கு. கல்யாண புடவை எடுத்து உங்களுக்கு பேண்ட் செட் எடுத்து எனக்கே அழுத்து போச்சு போ. ரொம்ப டயர்டா இருக்கு மாமா, அப்புறம் பேசுறேன். நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க, என்ன சரிங்களா?
ம் சரிடி. அவ்வளோதானா? ஃபோனை வைக்கிறேங்கிற?
இவ்வளோ தூரம் சொன்னேனே, ஏன் காதில் உழுலையா கூப்பிட்டேன்?
ஏன்டி திடீர்னு திட்டுற?
அப்புறம் ஃபோனை வைக்கிறேங்கிற திருப்பி ஆரம்பிக்கிறீங்க. பேசாம ஃபோனை வை மாமா, எனக்கே கலப்பா வருது.
சரி எந்திரிச்சோன்னா ஃபோன் பண்ணு எனக்கு.
நான் ஃபோன் பண்ணுறேன். முதல் துணிமணி எடுத்துட்டு உள்ளார போய் வைங்க போங்க. அப்புறம் அத்தை வந்தா உங்களை தான் திட்டுவாங்க. ஆமாம் சரி மாமா, பாய். உங்க போகிறேன், பாய் மாமா.
ம் பாய்டி. எனக்குன்னு பப்பியும் ஃபோனை வச்சுட்டா. எனக்கு வேற டைம் பாஸ் ஆகணுமே.
பையன் உள்ள எடுத்து வைக்க சொன்னேன், இங்கே வச்சிருக்கான். டேய் ராஜு, பையன் முத உள்ள எடுத்து வைக்க சொன்னேல, துணிமணிலாம் முத எடுத்து வைக்கணுமா இல்லையா? நீ பாடகை உட்காந்துருக்க.
நீ தானேமா பப்பிக்கு ஃபோனை பேசுன்னு சொன்ன.
பையன் உள்ளார வச்சுட்டு போனை பேசுன்னு சொன்னேன். அதுக்காக போனை பேசுறே மாசம் மாசம் இங்கே உட்காந்துரியாக்கும். துணிமணியை எடுத்து உள்ளார எடுத்துட்டு போ.
ஏமா யாருமா வரப்போறா?
சொன்னா கேளுடா. இப்போ ஒருத்தி வருவா பாரு, எக்கா எக்கான்ட்டு. இதுக்கு தான் சொல்றேன் உள்ளார எடுத்து போன்னு.
பக்கத்து வீடு சரோஜாக்காவா?
ஆமாடா.
அதான் வரும்போது கடவு கூட்டிட்டு வந்தியே, எப்படி வருவாங்க?
அட ஆமால, மறந்துட்டேன். சரி சரி இரு, நானே பையன் எடுத்து வச்சுறேன். இப்போ போய் ரெஸ்ட் எடு.
ம் சரிம்மா.
எக்கா போச்சுடா, வந்துட்டாளா?